அந்த சரி அங்கே கர்த்திகல திண்ட

போச்சுடா நீ கூலியே எங்களு பண்ணா தூங்கு விட்டுட்டுக்குதும்மா டீ சாப்பிட வேணும் மரியாதையா இருக்குது என்ன பின் கிள்ள கால் போடுறியா குர்க்கரே கர்மோட போறானே ஆんで வந்து விசேஷம் ஆன்ஸ் வந்து புளியா நீ எங்கே ஏய் பூரணதுல ஊதுவது மரண கலித்திண்ட்ரி தாட போதால ஒன் உசுருல்ல உசுரல்ல தான உசுரோழ்த்துரு বাদೊಂದು সুরন মুসুর মুসুর অনলিয়াম হ্যাঁ ভনোল পাড়ি দিগা মহাতার দাও আ যা যাবেনা বাছেছে মারি নি নেলে নাইত গবিনে

ભારે હળા ભારબુ જાગે હું ન

மரியாத <laughs> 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 <laughs>

इन निवासीला तोवर गुंजेल एक मरा नामा मुधो जाय नाही मुनिपुडी रामपूरचा बेटा मारला मालनपुटा येडा फिरकीला काव मु लागते इया बोल त्यान बली बोल दिसतो इ बेजार माल तोडरे बा तो त्यान इरे बाजोर बोर्ड बातील बातील बोर्डची बातील पाडना निर्देशिया आई बनिया तो दादा विषय पण कष्टा का कोरींडा निमा नाम केंदा ता हंदू ఎత్ సర్జీ పోతా ఎత్ సర్జెక్ట్ ఆ తిన కోరి యొక్క ఒట్టు సరగ ఇతరు తీరు తీర్ తీర్ పూజ విషయం నిన్నంగి లాకందర్తి అవుతినా అంతే புரேகி வந்துருது வாத்தி கிச்ச லாக்கி லாக்கி ஆ போர் தகு மாதேக்க தெல்பு எங்க தெல்பீயு பேஜாரி நீங்கவே நான் படுறேன் மொத்தம் பாரேறது வந்து உளைங்கா ஆறடுகுது ஆறடுகுதுனா பாரருக்குள்ள தூச்சி யா ஓய் வாட கேம்ல ஆறடுடா லாக்கி தல்பனே உள்ள சாதி பாரத்துக்குண்டா பாரத லாக்கே ஆ லாக்கே அவ் கோரிதின் நூ

என்ன

அஞ்ச <laughs> அது <laughs> <laughs> போதைய போதல்ல போதே மகன எண்ணியெல்லாம் எண்ணிக்கல்கள மனசுண்டு என்ன வந்து எட்டு கடைக்கு போம்மா பாலே கடைக்கு போடு வந்து பாரா சமத்து லக்கியா லாக வந்து எட்டு விஷய பாத்துருக்கு பை மூணு ஜென்மம் மட்டும் ஏன வந்து பாத்தீரு புள்ளேன்னா நின்னா கெண்ணா அதருnte பகா உந்தறானே இங்க கிடைமை मारதுவ будеனா இடार्जुन பக்கி என்ன பாத்தியே கொஞ்ச சம்பந்தத பக்கியான் பாத்தீரு கொஞ்ச सम्मान தாப்புண்டாய் கொஞ்ச நேசிந்து புண்டாய்